ஒரு அமைஞ்சுக்கிற பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி இருநூறு பொண்ணுங்களோட முகத்தை அழிச்சிருக்கு. இதுக்காக இந்த காலேஜ் கொடுத்திருக்கிற விலை அந்த மேக்கப் போட்ட பொண்ணுங்களோட முகத்தை பார்த்த ஒன்பது பசங்களோட உயிர். இந்த கொடுமையை அந்த பொண்ணுங்க கிட்ட சொல்ல முயற்சி பண்ணி பண்ணி முடியல. மூணு வேளை மேக்கப் போட தெரிஞ்ச பொண்ணுங்களுக்கு அந்த முகத்தை பாக்குற பசங்களோட வலி என்னைக்காவது புரிஞ்சிருக்கா? கடந்த அஞ்சு வருஷத்துல இவளுங்களோட மேக்கப் போட்ட முகத்தை பார்த்து ஐயாயிரத்தி நாற்பத்தி மூணு எம்பிபிஎஸ் பசங்க அழிஞ்சு போயிருக்காங்க, இருநூத்தி நாற்பத்தி மூணு பிடிஎஸ் பசங்க அழிஞ்சு அழிஞ்சு போயிருக்காங்க, நாலாயிரத்தி முப்பத்தி நாலு டென்டல் காலேஜ் பசங்க அழிஞ்சு போயிருக்காங்க. சென்னை கூவ நதியிலிருந்து ஒரு பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் கழிவு நீர் எடுக்கிறாங்க இவங்க முகத்துல பூசுறதுக்காக. அதை பூசுனா இவங்க முகம் எப்படி நல்லா இருக்கும்? அதை பாக்குற பசங்க தற்கொலை பண்ணாம என்ன பண்ணுவாங்க? உங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த காலேஜ்ல இருக்கிற மேக்கப் போட்ட பொண்ணுங்களோட முகத்தை பார்த்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு பையன் வாந்தி எடுக்கிறான். இது கடந்த பத்து வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அவன் பரம்பரை பரம்பரையா இந்த காலேஜ்ல டாக்டருக்கு படிச்ச பையன் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க குடும்பமே வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஐயாயிரம் கோட்டிங், எப்படி ஐயாயிரம் லேயர் கோட்டிங் மேக்கப் போட்ட ஒரு பொண்ணு இதுக்கப்புறம் என்னால வாழ்க்கை ஃபுல்லா மேக்கப் போட முடியாதுன்னு சொல்லி கையை தூக்கிட்டான். ஆனா அவ முகத்தை அவ கண்ணாடியில பார்த்து தற்கொலை பண்ணிக்கல. அவளுக்கு மேக்கப் போட்ட மேக்கப் மேனும் தற்கொலை பண்ணிக்கல. ஆனா வெறும் ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அந்த பொண்ணோட முகத்தை பார்க்க வந்த பையன் அந்த முகத்தை பார்த்த உடனே பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். பொண்ணுங்க மேக்கப்பே போட வேணாம் நாங்க சொல்ல வரல. பசங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகுற மாதிரி போடுற அந்த லிப்ஸ்டிக் வேணாம். பசங்களுக்கு பத்து நாள் சோறு தண்ணி இறங்காத மாதிரி போடுற அந்த ஐ லைனர் வேணாம். பசங்களுக்கு பத்து நாள் மூச்சு முட்டுற மாதிரி போடுற அந்த நாத்தம் பிடிச்ச பர்ஃபியூம் வேணாம். ஒரு பொண்ணு யூஸ் பண்ற லிப்ஸ்டிக்ல ஸ்ட்ராபெரி பிளேவர் வேணும்னா அந்த கருமத்தை பார்த்த பையன் வாழ்க்கை ஃபுல்லா ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் சாப்பிட முடியுமா? சார் கேவலம் மேக்கப் தானே, அதுக்கு போய் இவ்வளவு பேசுறீங்க? கேவலம் மேக்கப்பா? ஃபேர் அண்ட் லவ்லினா என்னையா? வெறும் கிரீம். அந்த கிரீமை போட்டு பாட்டி மாதிரி இருக்கிற ஃபேஸ பியூட்டி மாதிரி மாத்திர ஊரியா இது. பொண்ணுங்களுக்கு மேக்கப் ஆடம்பரம், ஆனா முகமூடி அத்தியாவசியம்.
ஓகே இல்லைண்ணா.